ஆனால் என்னுடைய உயிருக்கு தாயும் தந்தையுமாக குருவும் சிவனும் இருக்கீங்க. நீங்கள் வந்து எங்களை உள்ளத்தில் வச்சு செல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டீங்க. நான் வந்து உங்களை மூணு பேர்த்தையும் தாயும் தந்தையாகவுமே நினைக்கிறேன். நீங்களும் என்னை தத்தெடுத்துட்டீங்க. அதுக்காக அகத்திய பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை உயிர்களும் நல்நிலையாய் வளம் வர வேண்டும், நற்குண நிலைகளோடு வளம் வர வேண்டும். யுகத்தில் இருக்கும் அத்துணை வேற்று நிலைகளை எல்லாம் வேறறுக்கும் உயிர்களாக வளம் வர வேண்டும் என்றே சிவம் என்றென்றும் தன் சிந்தையை செலுத்திக் கொண்டிருக்கின்ற வேளைகளிலே பிரபஞ்சமகா சபையோடு இணைந்த அவ்வுயிர்கள் யாவையும் சிவம் தன் குழந்தைகளாக செல்ல பிள்ளைகளாகவே தத்தெடுத்து வளர்த்து வருகின்றது என்ற
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பிரபஞ்ச மகா சபையோடு இணைந்து நற்செல்ல குழந்தையாக வளம் வரும் உம்மை அயோதிகன் என்றே அகத்தியன் உரைக்கவில்லையே, அதனால் தான் குழந்தை என்று உரைத்தேன். இன்னொருவன் வருவான் ஓரிடத்திலிருந்து, அகத்தியன் உரைப்போம், அகத்தியனிடம் வயது கூட உமக்கு இருக்குமோ என்று. அவனும் யாம் அகத்தியன் வெள்ளி நகையாடும் ஒரு நகை நகைப்புக்குரிய சீண்டலுக்குரிய சீடன் என்று அகத்தியன் அற்புதமாக ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச மகாசபையிலே யாவரும் அகத்தியன் சீண்டலுக்கு உட்பட்டவர்களே என்று அகத்தியன் உரைத்து, இது செல்ல சீண்டல், மற்றவர்களையெல்லாம் இவன் செல்ல அருள் சீண்டலோடு இவனை சீண்டுவோம், இவன் இணைந்த மற்றவர்களை யாவரையும் அருள் சீண்டல் சீண்டிக் கொண்டிருக்கின்றோம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் அணிந்திருக்கும் துளசிமணி மாலை, ஸ்படிகமணி மாலை, அவரவர்கள் எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் அணிந்திருக்கும் மாலைகளின் ஒவ்வொரு மணிகளிலும் ஒவ்வொரு அகத்தியன் உட்புகுந்து அமர்ந்திருக்கின்றேன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அவரவர்கள் உடுத்துகின்ற உடைதலில் இருக்கின்ற அற்புத நூல் இழைதலில் புகுந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம் சித்தர்கள் யாவரும் என்று உரைக்கின்றோம். இதுவே நல்லாசியாய் அவர்களுக்கு வளம் வந்து கொண்டிருக்கின்றது என்று உரைத்து அற்புதமாக யாவரையும் தத்தெடுத்து வளர்க்கின்ற பிரபஞ்ச மகாசபை இவனை பிரத்யேகமாக குழந்தையாக தத்தெடுத்து வளர்க்கின்றது என்று நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். யாம் சிவன்.
ஓம் அகத்தீசாய நமக.